நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பதற்கும் உடலுக்கு ஆரோக்கியம் கொடுப்பதற்கும் இயற்கை நமக்கு பல வகையான தாவரங்களை கொடுத்திருக்கு. அதுலேயும் மிக முக்கியமானது இந்த nithyakalyani chedi. இந்த செடிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பண்பும் இருக்குது, ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய பண்பும் இருக்குது. இது மிகவும் மங்களகரமான அற்புத சக்திகள் உள்ள ஒரு செடி. நித்தியம் அப்படின்னா தினம் தினம் அப்படின்ற பொருள். நித்தியமல்லி இந்த செடி தினமும் பூக்கக்கூடியது. அதே போல் நித்திய கல்யாணி செடியிலையுமே தினமும் பூக்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்ததாகவும் இருக்கும். இந்த nithyakalyani chedi வீட்டில் வளர்க்கலாமா வேணாமா அப்படின்னு பலருக்கும் டவுட் இருக்கும். காரணம் இது சுடுகாட்டு பகுதிகளில் அதிகமாக வளரும். இது சாம்பல் சத்து அதிகம் நிறைந்த இடத்துலேயே வளர்ச்சி இருக்கும் அப்படின்றதுனால தான் அந்த இடத்துல இருக்குது. இதுக்கு வேற எந்த எதிர்மறையான காரணங்களும் கிடையாது. இந்த nithyakalyani chedi எங்கே இருக்கோ அந்த இடத்துல இறைவனுடைய ஆசையும் இருக்கும். இந்த மலரை நம்ம இறைவனுக்கு படைக்கணுன்ற அவசியம் இல்லை. இதனுடைய வாசத்துக்கு இந்த செடி இருக்கும் இடத்துக்கே இறைவன் தேடி வந்துருவாங்க. இந்த செடியை நம்ம வீட்டோட வெளிப்புறத்தில் வச்சு வளர்க்கிறது மிகவும் நன்மையை தரும். தீய சக்திகளை நம்ம வீட்டுக்குள்ளே நுழைய விடாமல் அதை வாசல்லேயே தடுத்து நிறுத்தும். இந்த செடிக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை அளிக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்குது. எப்போதும் வீடு மங்களகரமாகவும் மகாலட்சுமியோட அருள் பெற்றும் இருக்கும். நமக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள் தொடர்ந்து தடைப்பட்டுக்கிட்டே வருது அப்படின்னா அதனை சரி செய்வதற்கு nithyakalyani செடியிலிருந்து கொஞ்சமாக பூக்களை பறித்து நம்ம தூங்கும்போது தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கணும் அப்படின்னா தடைப்பட்ட காரியங்கள் நிச்சயமாக நடைபெறும். அதே மாதிரி சொத்து சம்பந்தமான காரியங்கள் இல்லை வழக்கு சம்பந்தமான காரியங்கள் போகும்பொழுது சிறிதளவு நித்திய கல்யாணி மலர்களை பறித்து நம்ம கூடவே எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா நம்ம போகக்கூடிய காரியம் நல்ல விதமாக முடியும். நித்தியமல்லி செடியோட வேர் பகுதியை எடுத்து அதனை பூஜை அறையில் வச்சு பூஜை செஞ்சுட்டு நம்ம வீட்டு வாசலில் அதை கட்டிவிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே எந்த விதமான தீய சக்திகளும் உள்ள நுழையாது. nithyakalyani chedi carbon tie ஆக்சைடை தன்னுள்ளே உட்கிரகித்து கொண்டு 100% ஆக்சிஜனை நமக்கு வெளியிடுது. nithyakalyani செடியிலிருந்து தான் இன்று உயிர்கொல்லி நோயாக இருக்கும் புற்றுநோய் மற்றும் சர்க்கரை நோய் கட்டுப்படுத்தப்படுது. மருத்துவ உலகத்தில் nithyakalyani செடிக்கு அப்படின்னு தனி இடம் உண்டு. மற்ற வகையான செடிகளைப் போல இல்லாமல் இது 12 மாதங்களும் பூக்களை கொடுக்கக்கூடிய அபூர்வ வகையான nithyakalyani chedi எங்கும் எளிதில் வளரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த nithyakalyani செடிக்கு வாஸ்து தோஷம் கிடையாது. விருட்ச சாஸ்திரத்திலும் nithyakalyani செடிக்கு தோஷங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. kariya thadai நீங்கவும் mahalakshmi கடாட்சம் கிடைக்கவும் இந்த ஒரு செடியை உங்களோட வீட்டில் கொஞ்சமாக இடம் இருந்துச்சு அப்படின்னா வளர்த்து பாருங்க. இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.